மற்றொரு தெரிப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். இலங்கையிலே சனாதிபதி தேர்தல் களம் தெளிவற்றதாகவே காணப்படுகின்றது. யார் யாருடைய பக்கம் என்பது காலநிலை போன்று தொடர்ச்சியாக மாற்றமடைகின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் ஒரு தொகுதி அரசியல்வாதிகள் ஆளும் தரப்புடனேயே காணப்படுகின்றனர். மறுபுறத்தில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய தரப்புகள் உதிரிகளாகியுள்ளன. ஒரு புறத்தில் தமிழ் பொது வேட்பாளர், மறுபுறத்தில் தேர்தல் பகிஷ்கரிப்பு, இவ்விரண்டிற்கும் வெளியே தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கான ஆதரவு என நிலைமைகள் காணப்படுகின்றன. இந்த மூன்றிலே தமிழ் பொது வேட்பாளர் என்பது புதிய முயற்சியாகும். இப்படியானதொரு தெரிவு தமிழ் மக்களுக்கு முன்னப்போதிலுமே இருந்ததில்லை. தமிழ் பொது வேட்பாளர் என்பது கூட்டு முயற்சியாகும். மாறாது வந்த மாமணியாகவே கூட்டு முயற்சி சாத்தியப்பட்டிருக்கின்றது. சனாதிபதி தேர்தலிலே கிடைக்கக்கூடிய பெறுபவர்களுக்கு அப்பால் தமிழ் மக்களின் திரட்சிக்கு இதனை ஒரு ஆரம்ப புள்ளியாக பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவ்வாறானதொரு திசையிலே தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் முன்னேறுவதாக கருத முடியவில்லை. இத்தகையதொரு சூழலிலே கள நிலைமைகள் தொடர்பில் அறிவதற்காக வடக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரும் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான திரு C.V.Vigneswaran அவர்களை இன்றைய தெரிப்பு நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். முதலில் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொது வேட்பாளருடைய பிரச்சாரத்திலே நீங்கள் நேரடியாக பங்கு கொண்டிருக்கின்றீர்கள். அவை எவ்வாறு நடைபெறுகின்றன? மக்கள் ஆர்வமுடன் பங்கு கொள்கின்றனரா?
நாங்கள் எதிர்பார்த்ததை விட மக்கள் ஆர்வம் ஒரு அலை போல் பரவி விரவி வருகின்றது. மலையக தமிழர்கள் கூட பிரச்சாரங்களிலே ஈடுபட திரு அரியநேத்திரனிடம் அனுமதி கேட்டுள்ளார்கள். முன்னர் பொங்கு தமிழ், எழுக தமிழ், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான பவனி போன்றவற்றிற்கு ஒப்பாக கட்சிகள் கடந்து மக்கள் ஆதரவு கரை கடந்து காணப்படுகின்றது. பொது வேட்பாளர் வெல்லப்போவதில்லை, ஆனால் அவர் தமிழ் மக்களின் அடையாளம். ஆகவே நாம் தமிழர் என்ற எண்ணம் மக்களிடையே உணர்வை ஊட்டி வருகின்றது.
ஆமாம்,
ஆகவே நல்லதே நடக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
நிச்சயமாக. இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் நோக்கம் பற்றிய உங்களுடைய பார்வையிலிருந்து சொல்லுங்களேன்.
பொது வேட்பாளர் பற்றி திருநாவுக்கரசு மாஸ்டர், அதாவது திருமாஸ்டர் 2011 கூறியிருந்தார்.
ம். ஆமாம்.
அதை நாங்கள் அப்போது பொருட்படுத்தவில்லை. சென்ற வருடம் நானும் கலாநிதி காசிலிங்கம் விக்னேஸ்வரன் அவர்களும் மாகாண சபைகளின் அதிகாரங்கள் பல மத்திய அரசாங்கத்தால் சூறையாடப்பட்டதால் அல்லது கையேற்றுக் கொள்ளப்பட்டதால் அவற்றை திரும்ப பெற ஆவண செய்ய வேண்டும் என்று வர்த்தமானியில் அவர்களின் பெயர்கள் சென்ற வருடம் செப்டம்பர் 1ஆம் தேதி பிரசுரிக்கப்பட இருந்தன.
ம். ம்.
ஆனால் அது நடைபெறவில்லை, பிரசுரிக்கப்படவில்லை, காரணமும் கூறப்படவில்லை. இதனால் ரணில் கூட சிங்கள பௌத்த சிந்தனையில் தான் இருக்கின்றார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே சிங்கள தலைவர்கள் எவரிடம் இருந்தும் நாம் எமது ஆக குறைந்த அதிகாரங்களை கூட பெற முடியாது என்று உணர்ந்தேன். ஆகவே இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் ஒருவரை நிறுத்தினால் என்ன என்று எமது கட்சியில் உள்ளவர்கள் கலந்து ஆலோசித்தோம்.
ம். ம்.
அதே காலகட்டத்தில் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் அவ்வாறு ஒருவரை நிறுத்த வேண்டும் என்று வெளிப்படையாக கூறியிருந்தார்.
ம்.
நாம் சிங்கள தலைவர்களுக்கு எமது தனித்துவத்தை காட்டுவதென்றால் அதனை பாராளுமன்ற தேர்தலில் காட்ட முடியாது, மாகாண சபை தேர்தலில் காட்ட முடியாது, உள்ளூராட்சி தேர்தலில் காட்ட முடியாது.
ம்.
காரணம் அது அந்தந்த இடங்களுக்குள்ளேயே அது இருக்கும். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் மட்டும்தான் அதை காட்ட முடியும்.
ஆமாம்.
ஜனாதிபதி தேர்தல் தான் முழு நாட்டையும் உள்ளடக்கிய தேர்தல். ஆகவே முழு நாட்டிலும் ஒரு பாதிப்பை அல்லது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதற்கு இது ஜனாதிபதி தேர்தல் தான் அதற்கு பொருத்தமான ஒரு தேர்தல் என்று நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்தோம். ஆகவே பொது வேட்பாளர் பற்றி யோசித்து பலருடன் பேசிக்கொண்டோம். முதலாவது, அவ்வாறு ஒருவரை நிறுத்துவது ஒரு பொது குறிக்கோளின் அடிப்படையில் எமது தமிழ் மக்களை ஒன்றிணைக்கும் என்று நாங்கள் அந்த முடிவுக்கு வந்தோம். அதே நேரத்திலே பலர் எங்களுடன் சேர்ந்து கொண்டார்கள்.
ம்.
சிவில் சமூகத்தர்கள், கட்சி தலைவர்கள். தமிழர்கள் ஒன்றிணைய போகின்றார்கள் என்ற அச்சம்தான் ரணில் நல்லூரில் என் வீடு தேடி வந்து என்னை சந்திக்க நேர்ந்தது. அதே போன்று சஜித்தும் என்னுடைய வீட்டுக்கு வந்தார்.
ம்.
அனுரகுமார கூட பாராளுமன்றத்தில் தமிழ் வாக்குகள் பற்றி என்னுடன் பேசியிருந்தார்.
ம்.
ஆகவே இதை தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்துகின்றோம் என்ற உடனேயே அவர்கள் கொஞ்சம் யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். இதை விட இரண்டாவதாக எமது இன்னல்களை உலகறிய செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தோம்.
ம்.
மூன்றாவதாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் மக்கள் தீர்ப்பு ரெஃபரண்டம் ஒன்றை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை உலக அரங்கில் முன்வைக்க வேண்டும் என்று நினைத்தோம். அரசியல் தலைவர்களும் சிவில் சமூக தலைவர்களும் ஒன்றிணைந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கியதன் காரணத்தினாலே அதன் ஊடாக இப்போது தமிழ் மக்களின் ஒற்றுமையின் சின்னமாக ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம். அந்த கட்டமைப்பும் பொது வேட்பாளரும் நாட்டை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் அந்த கூட்டங்களுக்கு சென்று எங்களால் முடிந்த வரையில் அதிலே சேர்ந்து மக்கள் ஆதரவை பெற முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றோம்.
நிச்சயமாக கட்சி வேறுபாடுகளை கடந்து பரந்துபட்ட தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
கட்டாயமாக தடைகள் வந்து கொண்டுதான் இருப்பன. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தனிப்பட்ட அல்லது சுயநலமான காரணங்களுக்காக பலவிதமான தடைகளை கொண்டு வரக்கூடும். இந்த சுயநலம் கருதுபவர்கள் கட்டாயமாக இதனை எதிர்ப்பார்கள். ஆனால் எழுக தமிழ், பொங்கு தமிழ், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை போன்ற கட்சிகள் கடந்த பல கூட்டங்களை போன்று கட்சி கடந்து மக்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க ஆயிரம் ஆயிரமாக கூடுவார்கள் என்பது என்னுடைய கருத்து.
நல்லது. ஒரு விடயத்திலே முடிவு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த அந்த பாதை முக்கியம் என்று சொல்வார்கள். அந்த கோணத்திலிருந்து பார்க்கும் பொழுது இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே எத்தனை வாக்குகள் கிடைக்கின்றன அல்லது எத்தனை விழுக்காடு வாக்குகள் என்றெல்லாம் பேசப்படுகின்றன. இந்த இதுகளுக்கு அப்பால் பொது வேட்பாளர் என்ற முயற்சி தமிழ் மக்களிடையே ஒரு திரட்சியை உருவாக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஏனென்றால் இதுபோல பல முயற்சிகள் முன்னரும் எடுக்கப்பட்டிருக்கின்றன, அவை காலத்து ஓட்டத்தில் கரைந்து போயிருக்கின்றன. அப்படி இல்லாமல் இந்த முயற்சி முன்னகரும் என்று நம்புகின்றீர்களா?
கட்டாயம். அதாவது இது கரைந்து போகாது. தமிழ் மக்கள் தற்போது தங்களுடைய நிலையை உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள்.
ம்
இதுவரை காலமும் எங்களுடைய அரசியல்வாதிகள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காத விடயங்களை கூட அவர்கள் உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள்.
ம்
இதுவரை தெற்கில் வேட்பாளர்களுக்கு வாக்களித்து கண்ட அரசியல் ரீதியான பயன் ஏதுமில்லை என்பதை அவர்களும் உணர்ந்து இருக்கின்றார்கள்.
ம்
இப்போதாவது தமிழ் மக்களின் ஒற்றுமையை உறுதிப்படுத்தாவிட்டால் எமது காணிகள் பறிபோய் விடுவன, வளங்கள் சூறையாடப்பட்டு விடுவன, படையினர் மக்களை தம்பசமாக்கி விடுவார்கள், எமது படித்தவரும் பாமரரும் புலம்பெயரத் தொடங்கி விடுவார்கள், எமது தனித்துவம் பறிபோய்விடும். வடகிழக்கில் பெரும்பான்மையினராக இருக்கும் நாம் வடகிழக்கிலேயே சிறுபான்மையினராகி விடுவோம் என்று அந்த ஒரு ஒரு புரிந்துணர்வு இப்பொழுது மக்களிடையே எழத் தொடங்கி இருக்கின்றது. ஆகவே ஒற்றுமைப்பட்டு கடமையாற்ற வேண்டிய காலம் கனிந்து விட்டது என்பதை எங்களுடைய மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். இனி தமிழ் மக்கள் தம் பலம் உணர்ந்து செயற்படத் தொடங்குவார்கள். இதற்கு தடையாக இருக்கும் சுயநல அரசியல்வாதிகளை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பது என்னுடைய கருத்து.
நல்லது. தமிழ் அரசியல் பரப்பிலே புலம்பெயர்ந்த தமிழரின் பொருளாதார உந்துவிசை சில சந்தர்ப்பங்களிலே அல்லது பல்வேறு சந்தர்ப்பங்களிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவதான ஒரு கருத்து உண்டு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
புலம்பெயர் எமது உறவுகள் எங்களுடைய மக்கள், அவர்கள் அந்நியர்கள் அல்ல.
ஆமா. ம்
அவர்களுடன் சேர்ந்து நாம் பயணிக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டில் நாம் உள்ளோம்.
ம்
அதாவது அவர்களுடைய வளங்கள் எங்களுடைய நடவடிக்கைகளுக்கு முண்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றது என்பது உண்மை.
ம்
ஆனால் அவர்கள் எமது அரசியல் செல்நெறியை தமது பணம் கொண்டு திசை மாற்ற எத்தனிக்க கூடாது.
ம்.
எமது உள்ளூர் மக்கள் அதற்கு ஆவண செய்வார்கள் என்பது எனது நம்பிக்கை. அவ்வாறு அவர்களை எங்களை திசை மாற்ற செய்ய அவர்களால் முடியாது என்பது என்னுடைய கருத்து. அப்படி செய்யவும் கூடாது என்பதை நான் என்னுடைய புலம்பெயர் உறவுகளிடம் கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
நீங்கள் வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக, முதலாவது முதலமைச்சராக இருந்த பெருமை உங்களுக்கு இருக்கின்றது. தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றீர்கள். தமிழ் மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக என பல்வேறு பரிமாணங்களை கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய நேரடி அரசியல் பயணம் குறுகிய காலம் என்று சொல்லலாம். ஆனால் நீதித்துறையிலே நீண்ட அனுபவத்தை கொண்டிருக்கின்றீர்கள். ஆட்சி அதிகாரத்தின் பல நிலைகளை நீங்கள் தொடர்ச்சியாக கவனித்து வந்திருக்கின்றீர்கள். தமிழ், சிங்களம், முஸ்லிம் என்று பல்லின சூழலிலே வாழ்ந்து வளர்ந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இலங்கையின் இன்றைய நிலை உங்களுக்கு எப்படியான உணர்வை ஏற்படுத்துகின்றது ஐயா?
நீதியரசராக முழு நாட்டையும் உள்ளடக்கி வாழ்ந்தேன்.
ம்
முதலமைச்சராக முழு மாகாணத்தையும் உள்ளடக்கி வாழ்ந்தேன்.
ம்
தற்போது பாராளுமன்ற அங்கத்தவராக முழு மாவட்டத்தையும் உள்ளடக்கி வாழ்கின்றேன்.
ம்
எனினும் என்னுடைய உள்ளத்தில் யாவரையும் நேசிக்கும் ஒரு பண்புதான் நிறைந்திருக்கின்றது. அதாவது சிங்களவர், தமிழர், முஸ்லிம்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் மனிதர்கள் யாவரையுமே நேசிக்கும் பண்பு நிறைந்திருக்கின்றது.
ம் ம்
வன்மம், பொறாமை, அகந்தை போன்ற குணங்களுக்கு என்னுள் இடமில்லை. காரணம், நான் ஆன்மீக தலைவர்களுடன் பல வருட காலம் அண்மித்து வாழ்ந்தவன்.
ம்
ஆகவே சிங்கள தலைவர்களிடம் காணும் சிங்கள பௌத்த சிந்தனையை ஆட்டம் காண வைத்தால் எமது தேசங்கள் தனித்தும் ஒற்றுமையுடனும் ஒரு நாட்டினுள் வாழ முடியும் என்ற எண்ணம் என்னுள் இருக்கின்றது. அதாவது குற்றம் செய்பவரை நாங்கள் கடிந்து கொள்ளாமல் அந்த குற்றத்தை அடையாளம் கண்டு அதனை நீக்குவதற்கு நாங்கள் எங்களுடைய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ம்.
அதற்கு அவர்களின் வரலாறு பற்றிய உண்மைகளை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். ஏனென்றால் சிங்கள மக்கள் தங்களுடைய வரலாறு பற்றி மிகவும் பிழையான தவறான எண்ணங்களை கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
அதை உண்மை நிலையை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அப்படி இருந்தும் சிங்கள மனோநிலையை மாற்ற முடியாது போனால் ஒருவேளை நாங்கள் வெளியாக சுய நிர்ணய உரிமையை பெறுவது எவ்வாறு என்று அந்த நேரத்திலே ஆராய வேண்டியிருக்கும். ஆனால் இலங்கை மக்கள் யாவரும் அடிப்படையில் மிகவும் நல்லவர்கள். அதே நேரத்தில் திடீரென்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களும் கூட நிதானமாக நாட்டையும் நாட்டு மக்களையும் நேசிக்கும் ஒருவர் வழி நடத்தினால் நாடு சுபீட்சமடையும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உண்டு.
ம். ம்.
அவ்வாறான ஒருவரை இறைவன் விரைவில் அனுப்புவார் என்று நான் நம்புகின்றேன்.
ம். ம். நல்லது, நல்லது. நீங்களும் கொழும்பை தளமாக கொண்டு இயங்கிய பின்னர் தமிழரசியலுக்கு வந்தவர். அதே போன்று கொழும்பை தளமாக கொண்டு இயங்கிய தமிழ் அரசியலுக்கு வந்தவர்கள் தொடர்பில் தமிழ் மக்களிடையே ஒரு ஒவ்வாமை காலத்திற்கு காலம் இருந்திருக்கின்றது. அதற்கு அவர்கள் வடகிழக்குக்கு வந்து போவோராக, கொழும்பை அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்னர் கூட கொழும்பில் இருந்து கொண்டு வடகிழக்குக்கு வருகை தருபவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது நீங்கள் அரசியல் பிரவேசம் செய்த பின்னர் ஆன காலகட்டங்களிலே நீங்கள் வடக்குக்கு குடியேறி வாழத் தொடங்கி இருந்தீர்கள். அது உங்களுக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொல்ல முடியுமா?
நான் அடிப்படையிலே ஒரு தமிழ் மகன்.
ஆமா.
பேராசிரியர் கைலாசபதி போன்று அவரும் நானும் ஒரே கல்லூரி, அவர் எனக்கு சீனியர்.
ம்.
எனக்கும் அதே கல்லூரி ஆசிரியர்கள் தான் தமிழ் மீது பற்றையும் மதிப்பையும் ஏற்படுத்தினார்கள்.
ம்.
அவர்களுக்குத்தான் என் வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்த வேண்டும். நான் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீதிபதியாக கடமையாற்றியவன்.
ம்.
அந்த அனுபவத்துடன் இப்போது நான் வடக்கில் வாழும் அனுபவமும் சேர்ந்து
ம்.
எனக்கு துணை நிற்கின்றன. என் மக்களை உணர்ந்து கொள்ள எனக்கு இது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதனை நான் மக்கள் சேவைக்காக பாவித்துக் கொண்டு வருகின்றேன்.
இணைந்த வடக்கு கிழக்கு பற்றி தொடர்ச்சியாக பேசப்படுகின்றது. காலாதி காலமாக வடக்கின் மேலாதிக்கம் பற்றிய ஒரு விசனம் கிழக்கு மக்களிடையே இருக்கின்றது. கடந்த ஒரு தசாப்தத்துக்கு மேலாக கிழக்கிலிருந்து மறைந்த திரு சம்பந்தன் அவர்கள் தமிழ் மக்களின் தலைவராக பரிணமித்திருந்தார். இப்படியான மாற்றங்களின் பின்னரும் கூட வடக்கு கிழக்கு உறவு என்பது ஒரு உயிர்ப்போட்டமாக இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
தற்போது அவ்வாறான ஒரு நிலை மாறிக்கொண்டு வருகின்றது என்பது என்னுடைய கருத்து.
ம்
ஏனென்றால் இதுவரை காலமாக அந்த உயிர்ப்போட்டம் இல்லை என்று நீங்கள் கூறுவது போன்று அந்த நிலையை உணர்ந்துதான் நமது கட்டமைப்பு திரு அரியநேத்திரனை தேர்ந்தெடுத்தது.
ம்
வேறு ஒருவரையும் அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்த போது அரியநேத்திரன் கிழக்கு மாகாணத்திலிருந்து வருவதால் மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டு வந்தவர் என்ற முறையிலே அவரை தேர்ந்தெடுத்தார்கள்.
ம் ம் ம்
நான் நினைக்கிறேன் இனி எமது உறவு முறை, அதாவது வடக்கு கிழக்கு மக்களின் உறவு முறை நன்மை தருவதாக மாறக்கூடிய சூழல் இப்பொழுது கனிந்து வருகின்றது என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் அரியநேத்திரனுக்கு வடக்கு மாகாணத்திலே வெகுவான வரவேற்பும் அவருக்கு ஆதரவும் இப்போது கிடைத்து வருகின்றது. அந்த நிலையிலே வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு அல்லது ஒருமித்து செல்லும் ஒரு கட்டம் எங்கள் தமிழர்களுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது பரிணமித்திருக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் வடக்கு கிழக்கு இணைப்பு என்று தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் மக்கள் மனங்களிலே ஒரு உயிர்ப்போட்டமான ஒரு தொடர்பாடல் இல்லாத பட்சத்திலே அந்த இணைப்பு வரும் அரசியல் ரீதியான இணைப்பாக ஆகிவிடக்கூடாதல்லவா? நிச்சயமாக அடுத்த
அது மட்டுமல்ல, இப்பொழுது வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கும் விதத்திலே குச்சவெளி பிரதேசத்திலே பல ஏக்கர் காணிகளை அரசாங்கம் எடுத்து சிங்கள குடியேற்றங்களை நடத்துகின்றன. ஆகவே வடக்கு கிழக்கு தொடர்ச்சியை அவர்கள் அற்றுப்போக செய்து கொண்டு வருகின்றார்கள்.
ம் ம்
இவற்றையெல்லாம் நம்முடைய மக்கள் உணர்ந்து தாங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டிய அவசியம் இருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டும் என்று நம்புவோம். மற்றொரு கேள்வி, நீங்கள் தமிழ் மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக இருக்கின்றீர்கள். உங்களுடைய கட்சி பணிகள், கட்சியினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றன, மக்கள் தொடர்பாடல்கள், அவை பற்றி சொல்லுங்களேன்.
எங்களுடைய கட்சி 2018 தான் உதித்தது.
ம்
தற்போது அது பதிவு பெற்றுள்ளது. அந்த பதிவு பெறுவதற்கும் பலர் முட்டுக்கட்டைகள் போட்டு வந்தார்கள். ஆனால் அது அப்படி செய்து கூட அது பதிவு பெற்றுள்ளது. அது எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்றுதான் கூற வேண்டும்.
ம்
நாங்கள் இளைஞர்களை பெரிதும் விரும்பி எமது கட்சியினுள் சேர்த்துள்ளோம்.
ம்
இப்பொழுது இருக்கும் தலைமைத்துவம் வயது சென்றவர்களாக இருந்தாலும் அடுத்த தலைமுறையாக இந்த கட்சியை கொண்டு வழி நடத்தக்கூடிய இளைஞர்கள் இப்பொழுது எங்களுடன் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். வருங்காலத்தில் இந்த இளைஞர்களால் எமது கட்சி மேன்மையுறும் என்று நாங்கள் நம்பலாம்.
கட்சியின் செயற்பாடுகள் மக்களின் துயர் துடைப்பதாக தற்போது நடந்து வருகின்றன. அதாவது பலருடைய பிரச்சனைகள், அவர்களுடைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து கொண்டு இருக்கின்றோம். குழந்தைகளுக்கு அவர்களுடைய கல்வி சம்பந்தமான பல பொருட்களை வாங்கி கொடுப்பது, தேவைகள் இருக்கும் குடும்பங்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, இப்படியே பாதிக்கப்பட்ட பல மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றோம். தற்போது அதனைத்தான் நாங்கள் முக்கியமாக செய்து கொண்டு வருகின்றோம். அரசியல் ரீதியாக செயற்படுவதற்கு தேர்தல்கள் முன் வரும்போது நாங்கள் அந்த நேரத்திலே அரசியல் ரீதியாக செயற்படுவோம்.
நிச்சயமாக இளைஞர்களை உள்வாங்கி செயற்படுவதாக குறிப்பிட்டீர்கள். அந்த நிலை பெரும்பாலும் குறைவாக காணப்படுகின்றது அல்லவா? வடக்கு கிழக்கை பொறுத்தவரை உள்ள பாரம்பரிய கட்சிகள் இளைஞர்களை அவ்வளவாக உள்வாங்குவதில்லை என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. அது சரியா?
அது உண்மை. ஏனென்றால் தங்களுக்கு போட்டியாக இளைஞர்கள் வந்து விடுவார்கள் என்று பல தமிழ் தலைவர்கள் சிந்தித்து அவர்களை கொஞ்சம் குட்டி வச்சு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த பிரச்சனை எனக்கு இல்லை. நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டு வர்ற நிலையில தான் நான் இங்கே வந்து அப்ப நான் போக வேண்டிய காலமும் எனக்கு அதிக தூரத்தில் இல்லை. இந்த நிலையிலே நான் இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி அவர்களின் ஊடாக இந்த கட்சியை நடத்தி செல்வதுதான் என்னுடைய எண்ணம். இப்பொழுது கூட யாராவது கட்சியை எடுத்து நடத்த போகின்றேன் என்று சொல்லி அவரை நாங்கள் மதித்து ஏற்றுக்கொண்டோமானால் நான் அடுத்த நாளே நான் திரும்பி வீட்டை போறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். ஆகவே இதிலே தொடர்ந்து இருக்க வேண்டும், என்னுடைய தலைமைத்துவத்தை நான் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் எதுவுமே எனக்கு இல்லை. ஆகவே அந்த விதத்திலே நான் மற்றவர்களுடன் சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கின்றேன்.
நிச்சயமாக சிறப்பான ஒரு நிலைப்பாடு என்று நினைக்கின்றேன். இறுதியாக நீங்கள் வயதிலே பெரியவர், அனுபவத்தில் மூத்தவர், இனத்தின் இன்றைய நிலை உங்களுக்கு நிச்சயமாக வருத்தம் அளிக்கும். இந்த நிலை மாற வேண்டும் அல்லவா? அதற்கு அடுத்த 5 ஆண்டுகளில் என்ன செய்ய வேண்டும், அல்லது எப்படியான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும்? அது பற்றி உங்களுடைய எண்ண கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நல்லதொரு கேள்வி. நமது மக்களிடையே பல தேவையற்ற குணாதிசயங்கள் தற்போது குடிகொண்டிருக்கின்றன.
ம்
முக்கியமாக சுயநலம் தலைவிரித்து ஆடுகின்றது.
ம்
போர்க்காலத்திலே நாம் எம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருந்தது. அதனால் எமது நடவடிக்கைகள் சுயநல சிந்தனைகளுடன் முன்னெடுக்கப்பட்டன. எப்படியாவது என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அந்த சுயநலம் தான் எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது.
ம்
இப்பொழுதும் அதே மாதிரியான சிந்தனையுடன் வாழ்வது எமது சுபீட்சமான வருங்காலத்துக்கு முட்டுக்கட்டையாக அமையும் என்று நான் கருதுகின்றேன். நாங்கள் தொடர்ந்து அவ்வாறு இருப்ப அது எங்களுடைய இனத்தினுடைய குணம் அல்ல.
ம் ம்
ஒருத்தருக்கொருவர் உதவி புரிவது எங்களுடைய பண்டைய சிந்தனை, எங்களுடைய பாரம்பரியமான சிந்தனைகள். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் ஏற்பட்டதால் அது அந்த அந்த மாற்றத்தை நாங்கள் களைய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது.
ம்
இதிலே முதலிலே நாங்கள் நேரம் பார்த்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
நேரம் தவறாமை ஒரு முக்கிய அணிகலனாக எம்மை அலங்கரிக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். நான் முதலமைச்சராக ஒரு கூட்டத்திற்கு குறித்த நேரத்திலே சென்றால் அப்பொழுதுதான் அங்குள்ளவர்கள் கதிரைகளை இழுத்து போட தொடங்குவார்கள்.
ம் ம்
நான் கோபம் அடைவதில்லை, ஒரு பக்கமாக இருந்து நடப்பவற்றை அவதானிப்பேன்.
ம்
ஆனால் கூற வேண்டிய நேரத்தில் நேரம் தவறாமையின் அத்தியாவசியம் பற்றி அவர்களுக்கு எடுத்துரைப்பேன்.
ம்
ஆகவே நாங்கள் இந்த பங்க்சுவாலிட்டி எங்களுக்கு இருக்க வேண்டும். எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாலும் பங்க்சுவாலிட்டி இல்லை, கூட்டங்களுக்கு போனாலும் பங்க்சுவாலிட்டி இல்லை, எங்க பார்த்தாலும் அது ஏதோ அப்படி இப்படி என்று இழுத்து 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 கொண்டு போவார்கள். சொல்லப்பட்ட நேரத்திலே ஒரு கூட்டம் எங்களுடைய கட்சியினுடைய கூட்டம் அண்மையிலே நடைபெற்றது. 2 மணித்தியாலத்துக்கு நடைபெற வேண்டும் என்று கூறியிருந்தோம்.
ம்
3:15 தொடங்கி 5:15 முடிந்தது. அதற்கு ஏற்றவாறு நாங்கள் நடந்து கொண்டோம்.
ம்
ஆகவே அவ்வாறு செய்யக்கூடிய ஒரு என்னென்று சொல்றது, அந்த நேரம் சம்பந்தமான ஒரு ஒழுக்கம், நேரம் தவறாமை எங்களை ஆட்டி படைக்க வேண்டும் என்று நம்புகின்றேன்.
ஒழுங்கு ஒழுங்கு. ம்
இரண்டாவது, நமது சக மனிதர்கள் கெட்டித்தனமாக நடந்து கொண்டால் அல்லது நல்லது செய்தால் அல்லது வெற்றியுடன் நடந்து வந்தால் அவர்களை பாராட்ட பழகிக்கொள்ள வேண்டும்.
ம்
நாங்கள் அப்படி நாங்கள் செய்வதில்லை.
ஆமாம்.
எப்படியாவது அவர்களிடம் ஒரு குறையை கண்டுபிடிப்பதை நாங்கள் ஒரு ஒரு எங்களுடைய குணமாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ம்
அதை நிறுத்தப்பட வேண்டும்.
ம்
நாம் மற்றவர்களை மதித்தால் தான் அவர்கள் எங்களை மதிப்பார்கள்.
ஆமாம்.
எனக்கு நினைவிருக்கின்றது, முதலமைச்சராக வந்தபோது என்னுடைய ஒரு அமைச்சர் யாரையோ நான் புகழ்ந்து பேச, ஐயா இங்க எங்கட மக்கள் ஒரு காலமும் இப்படி மற்றவையே புகழ்ந்து பேசுற இல்லைன்னு சொன்னார். நான் சொன்னேன், யாரா இருந்தாலும் புகழ்ந்து பேச வேண்டிய விடயங்கள் இருந்தால் புகழ்ந்து பேசுங்கள்.
அப்படி.
இப்ப அதுல என்ன பிழையண்டு இல்லை.
ம்
நாங்கள் மற்றவர்களை எங்களிலும் பார்க்க நல்லவர்கள் அல்லது அவர்கள் நல்லவர்கள் என்று நாங்கள் கூறுவது வழக்கம் இல்லை என்று அந்த அமைச்சரே எனக்கு கூறியிருந்தார்.
ம்
ஆகவே மற்றவர்களை மதித்தால் தான் அவர்கள் எங்களை மதிப்பார்கள். மூன்றாவது, எம்மை நாமே மதிப்பீடு செய்ய பழக வேண்டும். நாம் இன்று செய்தது சரியா, இன்னாரிடம் நாம் எவ்வாறு நடந்து கொண்டது, அவ்வாறு நடந்து கொண்டது சரியா என்றெல்லாம் எம்மை நாமே மதிப்பீடு செய்யும் குணம் எங்களுள் பரிணமிக்க வேண்டும்.
ம் ம் ம்
நான்காவது, பதவியில் உள்ளோரிடமும் பணம் படைத்தோரிடமும் பல்லை இழுத்து நடந்து கொள்வதை மீள்பரிசீலனை செய்யணும். அது இப்ப ஒரு பழக்கமா வந்துட்டு, எனக்கு தெரியும் என்னட்ட பல்ல இழிச்சு கொண்டு வரையக்க அவ என்னத்தை எதிர்பார்த்து கொண்டு என்னட்ட வரையணும் எனக்கு தெரியும், அவை எப்படிப்பட்டவை இருக்கணும் என்றும் எனக்கு தெரியும்.
ம் ம்
ஆகவே நாங்கள் எங்களுடைய அந்த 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 நாங்கள் என்னவாறாக நாங்கள் நடந்து கொள்கின்றோம் என்பதை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். நாம் அடிமைத்தனத்துடன் அவர்கள் மத்தியிலே நடந்து கொள்வதால் எங்கள் உள்மனம் எங்களை குறைத்து மதிப்பிடுகின்றது, குற்றத்துடன் பார்க்கின்றது.
ஆமாம்.
எங்களுடைய கான்சியன்ஸ் எங்களை குற்றவாளிகளாக பார்க்கின்றது.
ஆமாம். ஆமாம்.
நாம் கண்ணியமாக நடந்து கொண்டால்தான் நமது மனசாட்சி எம்முடன் சுமூகமாக பயணிக்கும்.
ம்.
மனச்சாட்சியுடன் வாழும் தமிழர்கள் கட்டாயமாக வரலாறு படைப்பார்கள். கடைசியாக எமது கடமைகளில் நாம் கண்ணாக இருந்து கடமையாற்ற வேண்டும். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். எந்த ஒரு திணைக்களத்துக்கு போனாலும் அவர்கள் அந்த கடமையை சரிவர செய்வதில் ஊக்கம் காட்டுவதில்லை.
ம்.
அல்லது ஒரு விஷயத்தை செய்து முடிக்கிற 2 நிமிஷத்துல செய்து முடிக்கிறது 20 நாளைக்கு எழுப்பினோம். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்.
ஆகவே இவ்வாறான மனமாற்றங்கள் ஏற்பட்டால் அடுத்த 5 வருடங்களில் நான் தமிழ் இலக்கியம் அடையாளப்படுத்தும் மாண்புமிகு தமிழர்களாக நாங்கள் பரிணமித்து விடுவோம் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஒரு அரசியல் நேர்காணலாக மட்டுமன்றி ஒரு மூத்தவராக, சமூகத்திலே பெரியவராக, இளைய தலைமுறையினருக்கு ஒரு நல்ல ஆலோசனையாக கூட உங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் குறிப்பிட்ட அனைத்துமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களாகும். சமூகத்திலே மாற்றம் ஏற்பட வேண்டும். அரசியல்வாதிகள் பற்றி சமூகம் எப்பொழுதும் குறை சொல்வதுண்டு. ஆனால் அடிப்படையிலே சொல்வார்கள், சமூக மாற்றம் ஏற்படும் பொழுது அரசியல் அதனுடைய ஓட்டத்திற்கு ஆரோக்கியமாக மாற்றமடையும் என்று. அந்த வகையிலே உங்களுடைய கருத்துக்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து, இந்த தேர்தல் பிரச்சார நேரத்திலே மிகுந்த பணிகளிடையே நேரம் ஒதுக்கி இன்றைய தெரிப்பு நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தமைக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம், வணக்கம், நன்றி.